வணக்கம், Devaki Kannama Samayalல இன்றைக்கி cheppangkilangu வச்சு வறுவல் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி cheppangkilangu varuval செய்யலான்ட்டு இருக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு cheppangkilangu எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்றேன். பாருங்கள், நல்லா ரெண்டு விசில் கொடுத்ததும் கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. அதுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். ரெண்டு விசில் போதுமானது. இப்போ வந்து நல்லா நம்ம தோலை உரிச்சிட்டு கட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். நல்லா இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிடுங்க. நல்லா இந்த இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிட்டோம்னா போதுமானது. போய் அதே மாதிரி எல்லா கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். cheppangkilangu எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ இதை வந்து மசாலா கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம், அது கலந்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, இது காஷ்மீர் சில்லி, ஒரு ஸ்பூன் கார மிளகாய், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் உப்பு. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். கால் ஸ்பூன் கரம் மசாலா தூளுங்க. இப்போ நம்ம எல்லா மசாலாவையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணதில் இப்போ கிழங்க நம்ம இது கூடயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணிலாம் தெளிக்காதீங்க, அப்படியே கிழங்குல உள்ள ஈரப்பதமே போதும். நல்லா பெரட்டி எடுத்துடலாம். ஒரு கால் கால் ஸ்பூன் கால் லெமன் மட்டும் நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். அதிகமாக விட்டுடாதீங்க, ரொம்ப புளிக்கும். நல்லா ருசி கொடுக்கும். நல்லா லெமன் இல்லைன்னா கூட நீங்கள் அமைச்சூர் பவுடர் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுடுங்க. நல்லா அந்த உப்பு காரெல்லாம் கொஞ்சம் சொதறட்டும். cheppangkilangu நல்லா ஊறி போயிடுச்சிங்க. இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. இப்போ சேப்பங்கிழங்க நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒன்று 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 அழகாக போட்டு விடுங்க. நல்லா நல்லா பொரிக்கணும்.
நல்லா கொஞ்சம் கிண்டி விடுங்க. அப்போ தான் நல்லா எல்லா இடமும் ஈவனாக வேகும். பாருங்க, நல்லா கிழங்கு பதமாக வெந்துடுச்சு. எண்ணெயில் பொரிச்சாச்சு. இதை இப்போ நம்ம எடுத்து தட்டில் வச்சுக்கலாம் தனியாக. இதே மாதிரி நம்ம எல்லா கிழங்கையும் இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். எல்லா சேப்பங்கிழங்கையும் பொரித்து எடுத்துட்டேங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதே வாணலில் அந்த எண்ணெயை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு கடுகு, ஒரு அரை அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பல்லாரி கொஞ்சோண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிங்க. வெங்காயம் பூண்டு இதுக்காக வந்து கொஞ்சோண்டு உப்பு இதில் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனுக்கே கம்மியாக சேர்க்குறேன். உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. எல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து சே cheppangkilangu சேர்த்துக்கலாம். அது கூட நல்லா பொரித்து வச்ச cheppangkilangu சேர்த்து நல்லா பெரட்டுங்க கொஞ்சம் நேரம். அந்த வாசனை நல்லா இது கூட சொதரும். இது கிள்ளி போட்ட சாம்பாருக்கு தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்கும் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ருசியான cheppangkilangu varuval நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.